இந்து ராஜ்யம் என்பதை அவன் கட்டமைச்சிட்டு இருக்கிறான். அவன் வெளியே சொன்னாலும் சொல்லாட்டாலும் அவனுடைய அரசமைப்பு சட்டம் மனுஸ்மிருதி தான். நீங்க அவன் அதிகாரபூர்வமா நாடாளுமன்றத்தில் பேசாம இருக்கலாம், ஆனால் ஆர் எஸ் எஸ் சாக்காக்களிலும் அல்லது ஆர் எஸ் எஸ் மக்கள் திரள் அமைப்புகளும் பேசும்போது மனுஸ்மிருதியை முன் வச்சுதான் அவங்க பேசிட்டு இருக்காங்க. இப்போ நமக்கு தோழர்களுக்கு வேறு வழி இல்லாமல் நாம் இதை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் வந்து வந்துருச்சு. இப்போ கூடுதலாகவோ குறைவாகவோ இந்த போராட்டங்கள் பேசப்படுது. குறிப்பாக இன்னொரு இரண்டு நிமிடம் குறிப்பாக சொல்ல வேண்டியது, ரெட் ஸ்டார் என்ற ஒரு கட்சி, அவங்க வந்து அவங்களுடைய ப்ரோக்ராம் அப்டேட் பண்ணியிருக்காங்க. பண்டைய சமூகத்தில் வர்க்க வர்ண வர்ணங்கள் தான் வர்க்கமாக இருந்தன, எப்படி வந்து வர்க்க போராட்டம் என்பது வர்ணங்களுக்கு இடையிலான போராட்டமாக இருந்தது, அதெல்லாம் சொல்லிட்டு மறுபடியும் இன்றைய நிலைமைக்கு வரும்போது அவங்க பெருமுதலாளிகள் தரகு முதலாளிகள் அப்படின்னு முடிச்சிடுறாங்க. பட் ஒரு டிராவல் வந்து தொடங்கியிருக்காங்க. இன்னொரு ஆவணம் வெளியிட்டிருக்காங்க. அம்பேத்கரை அம்பேத்கருடைய ரோல், அதை கம்யூனிஸ்ட் இயக்கம் எப்படி அணுகினோம், அதை நாம் சுய விமர்சனமாக எடுத்துக்கொள்கிறோம், நாங்கள் தவறாக அணுகினோம், அதை வந்து நம்ம மாத்திக்கணும் என்று அம்பேத்கருடைய பங்களிப்பை பற்றி ஒரு நல்ல ஒரு ஆவணம் வந்து எழுதப்பட்டிருக்கு. கடைசியாக தொகுப்பாக நான் சொல்ல வேண்டியது, கம்யூனிசம் என்பது கம்யூனிசம் கம்யூனிஸ்ட் தோழர்கள் அது வந்து நிச்சயமாக அதை யாரும் அழிக்க முடியாது. என்றென்றும் இளைஞர்களை புதியவர்களையும் அது உந்திக் கொண்டேதான் இருக்கும். இது அடிப்படையான மனித மனித உணர்வு, இது ஒரு மனிதம். இதை எதிர்த்த இதன் மீதான தாக்குதல்களும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அதை எதிர்த்து பெரிய தியாகங்களும், வாழ் உயிரை தியாகம் செய்வது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த வாழ்க்கையை தியாகம் செய்த தோழர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அவர்களுடைய கள போராட்டம், இந்த கள போராட்டங்களை பிரதிபலிக்கும் விதமாக நம்முடைய திட்டங்களும் நம்முடைய வழிகாட்டல்களும் இல்லை. தமிழ் காமராஜன் தோழர் சொன்னதும் அதே போல நான் நமக்கு வந்து இந்த கோட்பாட்டு சிந்தனை, கோட்பாட்டு பணி என்பது நம்ம பலவீனம் தான். நம்முடைய நம்முடைய சிந்தனை மரபிலேயே நமக்கு வந்து மார்க்சியத்திலிருந்து அல்லது நவீன ஐரோப்பிய தத்துவத்திலிருந்து தான் அது வருது. எனவே நாம செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்கு. அதுக்காக ஆஹ் புதுசா அதாவது எம்டி ஸ்லேட்ல இருந்து நம்ம தொடங்கல. நமக்கு மார்க்சுடைய என்னை பொறுத்த வரைக்கும், நாங்கெல்லாம் செயல்படுவதை பொறுத்த வரைக்கும் மூலதனம் நூல் என்பது மார்க்சியத்தை கற்றுக்கொள்வதற்கான மிக மிக அடிப்படையான நூல் என்று நாங்கள் வந்து அதை தொடர்ந்து அதை செஞ்சுட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு வாரமும் ஒரு குழுக்களாக மூலதனம் நூலை வாசிப்பது, அதை வாசிக்கும் போதுதான் அம்பேத்கரை வந்து நம்ம அப்ரிஷியேட் பண்ண முடியும். அம்பேத்கரை நாங்கள் இப்ப செய்து கொண்டிருக்கும் வேலையின் காரணமாக அம்பேத்கரை வரிக்கு வரி வாசிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கிறது. வாசிக்கும் போது அவருடைய அறிவு பணியினுடைய பிரம்மாண்டம் வந்து பிரமிக்க வைக்கிறது. அது இல்லாம அவருடைய சமூகத்தின் மீதான அக்கறை, சமூக மாற்றத்தின் மீதான சொன்ன ஒரு ரெவல்யூஷனரி ஸ்பிரிட், ஒரு புரட்சிகர உணர்வு வந்து அது வந்து.